வேலை காலையில எழுந்திரிச்சோடனே சே சாப்பாடு பொங்கி பாத்திரத்தை கழுவி துணியை துவைச்சி என்ன வேலை. எப்பா கொஞ்ச நேரம் செல்ல நோண்டுவோமே. எப்பா 15,000 ரூபாய்க்கு வாங்கி செல்லை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை நோண்டுறதுக்கு நேரம் இருக்கா? எப்பா பாரு வேலை வேலை வேலை. இல்லை காணாதுக்கு சோத்த பொங்குனியா கறியை வச்சியா கூட்டு புதுசு புதுசா வைக்கணுமா? தின்ன சோத்த திங்கிறதுக்கு வலிக்கு எல்லாருக்கும். என்னத்த போட்டு என்ன அழகா இருக்கு. ஏன் வாட்டி ஆட்டி என்ன மாமி என்ன பேச்சு பேசுனா? வாட்டி அட்டி அட்டி நல்லா அட்டி மருமா மாமி அட்டி அட்டி நல்லா அட்டி. என்ன சேட்டை அது? என்ன பேச்சு பேசுனா உன்னை நேத்து இன்னைக்கு நல்லா அட்டி அட்டி அட்டி. ஆ என்னம்மா வேணும் உனக்கு? ஸ்கூலுக்கு தான் 10 நிமிஷம் டைம் என்ன? 10 நிமிஷம் இருக்குமா? நில்லம்மா, வேணும்னு வர 10 நிமிஷம் இருக்கு. அதுக்குள்ள என்ன அவசரம்? எப்பா பாரு அம்மா நல்லா இருக்க. நேத்த விட இன்னைக்கு விறுவிறுப்பா போகுதே, அழகா இருக்கு, நல்லா இருக்கா இன்னைக்கு. நேத்து கூட ரொம்ப போர் அடிச்சிச்சு.
சாப்பாடு ரெடியா? சீக்கிரமா ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு. அங்க மேம் வெளியே கூப்பிடுறாங்க.
ஏன் இரம்மா வாரேன், வேன் வரத்தானே நேரம் இருக்க. என்னமோ இன்னைக்கு தான் என்னமோ கிளம்பிட்டா, அதுக்குள்ள பாருங்க. இல்லைன்னா தூங்குவா கிடந்து நம்ம கிடந்து எழுப்பணும்.
எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு செல்லு தாம்மா. செல்லை வச்சுட்டு முதல்ல சாப்பாடை ரெடி பண்ணுங்கம்மா.
என்னம்மா அந்த வாரம்மா எப்பா எப்பா முத இவளை அனுப்பிட்டு தான் மீ செல்ல பார்க்கணும். செல்லை மட்டும் வாங்கி கொடுத்துட்டாவ வாக்க விடுறாவளா? இந்த புடி புடி சீக்கிரம் போ, அப்ப தானே செல்லை பார்க்க முடியும். புடி.
பாய்மா, போயிட்டு வரேன். நல்லா செல்லை பாருங்கம்மா உட்காந்து.
ஆ போயிட்டாமா போயிட்டாமா போயிட்டாமா. எப்பாடி சே என்ன அழகா ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. எப்பாடி எப்பாடி சே அழகா இருக்க, ரேட்டு கம்மியா இருக்க. சரி நம்ம பாப்பாக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்கலாமே. இந்த கலர்ல பாப்பாட்ட இருக்கு, இது இருக்கு, என்ன அழகா இருக்கு. சே நம்ம பிள்ளைக்கு போட்டால் அழகா இருக்கும். நம்ம இப்போ தான் ஆர்டர் பண்ணிடுவோம்னே. சே எத்தனை ட்ரெஸ் ஆர்டர் பண்ணணும்? நல்ல யாருக்கு எத்தனை இருந்தா என்ன நமக்கு என்ன, பாப்பாக்கு அழகா இருக்கும். சீக்கிரம் ஆர்டர் பண்ணுவோம். என்ன செய்யணும் ஆர்டர் பண்ண? வா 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 வா.
ஹலோ சார், இப்போ வந்துடுறேன் சார் வேலைக்கு. நான் இப்போ கிளம்பிட்டே இருக்கேன் சார். சிமியால் சிமியால், சாப்பாடெலாம் ரெடி ஆகிட்டா?
என்னங்க
நான் வேலைக்கு கிளம்பணும்.
அது ரெடியா இருக்குங்க.
சீக்கிரம் ரெடி பண்ணி, நான் கிளம்பிட்டு வரேன்.
அது ரெடியா இருக்கப்பா. சே எப்பா பாரு இந்த மனுஷன் அதுக்கு மேலே இப்போ தான் அவளை அனுப்பியிருக்கேன், அதுக்குள்ள இவரு வேற புழு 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 புழுன்ட்டு. ஒரு செல்ல வாக்க விட்றாவளா, ஒரு ஆசை சுடிதாரு ஒரு சேலை ஆர்டர் பண்ண விட்றாவளா? அடுத்து எதுக்கு எனக்கு சேலை பார்ப்போம், பிள்ளைக்கே பார்த்துக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா? நமக்கு ஒரு சேலையை பார்ப்போமே. இந்த சேலை நல்லா இருக்க, இது இந்த மாடல் நம்மகிட்ட கிடையாது. எவ்வளோ விலை போட்டிருக்கான்? ஏன் 500 தான் போட்டானா? இந்த சேலையை நான் 2000 ரூபாய்க்கு பார்த்தேனே கடையில.
சிமியால் சிமியால், ரெடி ஆயிட்டியா?
சே இந்த வாரம்பா எப்பா ஒரு சேலை ஆர்டர் பண்ணிட்டு வரேன்பா, இருங்கப்பா.
சீக்கிரம் நேரம் ஆயிட்டு, சாப்பாடு எடுத்து வை.
ஆ ம் அம்மா, இவர் வேற புழு புழுன்னு.
ஆபீஸ் போகணும், நேரம் ஆயிட்டு சிமியால்.
இந்தாங்க லஞ்ச் பேக் இருக்கு. இதுல போற வழியில இந்த குப்பைய கொட்டிட்டு போயிருங்க. என்ன
சார் ஒரு நிமிஷம் சார், இப்போ கிளம்பிட்டேன் சார், வந்துடுவேன் சார்.
பா,
சார் நான் கிளம்பிட்டே இருக்கேன் சார். என்ன ஒரே வாசமா அடிக்கி, நல்ல சாப்பாடு செஞ்சிருக்கா போல. என்ன திடீர்னு நாறுது? பக்கத்துல யாரும் அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ? இல்லையே. இது என்னது, லஞ்ச் பேக்குக்கு பதிலா நம்ம குப்பையை தூக்கிட்டு வந்துட்டோமோ? ஐயோ சிமியால், லஞ்ச் பேக்கு பதிலாக குப்பையை தந்திருக்க.
நான் எங்க சொல்றேன், நீங்க செல்ல நோண்டிக்கிட்டே பார்த்தா என்னையும் மட்டும் சொல்றீங்க. செல்ல நோண்டா செல்ல நோண்டாலும் அப்பா அம்மாவும் நல்லா சொல்றீங்கம்மா. நீங்க மட்டும் செல்ல நோண்டிட்டு குப்பையை தப்ப வந்துட்டு போறிய.
சரி லஞ்ச் பேக் எடு, நேரம் ஆயிட்டு.
இந்த இருக்கம்மா. எப்பா என்ன அழுக்குப்பா. சரி, நம்மளையே குறைஞ்சிக்கிட்டே இருப்பாங்கப்பா எல்லாரும்.
சரி போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு.
சரி, ஒரு சமையலை பார்ப்போமே. எப்பா மாதிரி சாம்பார் புளிக்குழம்பே வைக்க வேண்டியிருக்கு. வித்தியாசமா ஏதாவது ஒண்ணு பார்த்து வைப்போமே. சரி,
வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை.
ஐயோ இது வேற வந்துட்டா, இதை வேற வாங்கணுமே.
வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை.
செல்போனை நோண்ட கொஞ்சமாவது விடுறாங்களா? எப்பா மாதிரி என்னத்தையா ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கு. சரி
காய் வாங்குங்கம்மா.
காயம்மா, நீ என்ன காய் வச்சிருக்கியம்மா?
கத்திரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, கீரை இருக்கு, எல்லாமே இருக்கு.
கீரை எவ்வளோம்மா?
கீரை 20 ரூபா.
20 ரூபாயா? 10 ரூபாய்க்கு தாம்மா. என்னம்மா 20 ரூபான்னு சொல்ற? இத்தனையோண்டு இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கு பாரு ஒரு கெட்டில.
நான் 18 ரூபாய்க்கு வாங்கி 2 ரூபா தான் போட்டு வச்சிருக்கேன், ரொம்பலாம் வைக்கல.
சும்மா எல்லாம் கேட்டா ஒண்ணு ஒண்ணு பதில் சொல்லிருங்க. சரி, இந்த கோஸ் எவ்வளோம்மா?
போசா அது 20 ரூபா தான். எல்லாமே 20 20 ரூபா.
சரிம்மா, பரவாயில்ல. எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடு. கத்திரிக்காயில ஒரு 1/4 கிலோ, கேரட்ல ஒரு 1/4 கிலோ. கீரை போடு, கீரையே போடுமா முதல்ல. அதுக்கு தான் முதல் துட்டு கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் கீரை போடேன், இவ்வளோண்டு போடுறிய. ம் சரிம்மா. எவ்வளோம்மா?
100 ரூபா.
100 ரூபாயா?
போனை பார்த்துக்கிட்டே போறான்.
ஏம்மா
காசு எடுத்துக்கிட்டு போனை பார்த்துட்டு போறான். 400 ரூபாய் என்கிட்ட இருக்கு. இந்த 400 ரூபாய்க்கு எனக்கு கிறிஸ்துமஸ்க்கு ஒரு சேலை எடுத்துக்கிட போறேன். போன்லேயே தான் பொழுத போக்கிட்டு இருக்கான்.
சரி, அப்படியே பார்ப்போம். அப்பா, வாட்ஸ்அப்பில் எவ்வளோ பேர் ஸ்டேட்டஸ் என்னென்ன அழகாக வச்சுருக்காங்க. ஒரு லைக்கைத்தான் போடுவோமே. ஆ சரி, ம் சரி, என்ன அழகாக வச்சுருக்காங்க. நமக்கும் இப்படி வைக்க தெரிய மாட்டேங்க. நம்மளும் கேட்டு பழகிக்கிடணும் பிள்ளைகள்கிட்ட. நமக்கும் என்ன பிள்ளை, நம்மளும் என்ன ஆளுக்கு, நம்மளும் விட்டு கொடுக்கணுமா? நல்லா பழகிடணும், சீக்கிரம் பழகிடணும். என்னம்மா?
பொம்பளை கண்ணு திரட்டி பிள்ளையா இருக்கு, கண் தெரியலையா?
என்னம்மா போம்மா, செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கேன். செல்லு வாட்ஸ்அப் லைக் போட்டுட்டு இருக்கம்மா, நீ வேற சும்மா இரம்மா, ஏசிக்கிட்டே இருக்கான்.
பார்த்து போங்க.
சரி, என்ன அழகா டான்ஸ்லாம் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடி எல்லாம் என்ன அழகா போடுறாங்க. இன்ஸ்டாகிராமில் போட்டு எவ்வளோ லைக் வாங்கி எப்பா எவ்வளோ துட்டு சம்பாதிக்காள்வ. நமக்கு தான் இதுல ஒரு டேலண்ட்டும் கிடையாது. என்ன அளவு சே, நம்மளும் பிறந்தா இப்படி பிறந்திருக்கணும். என்ன அழகா டான்ஸ் ஆடி இருக்கா, எவ்வளோ லைக் வந்திருக்கு, எவ்வளோ பணம் தள்ளி வீடே கட்டிட்டா.
சிமியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம். ஐயோ, இந்த அக்கா வந்துட்டா. என்னக்கா?
கோயில் கிளம்பிட்டியா?
ஏக்கா, இந்த வாரங்க்கா.
என்ன செல்லதான் நோண்டிட்டே இருக்கியா?
ஏக்கா ஆமாக்கா, இந்த ஒரே ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷங்க அந்த வந்துருவாங்க. இப்போ கொஞ்ச நேரம் பாருங்க.
ஓ, ஜபெல்லாம் முடிஞ்சிடும். நீ செல்லை பார்த்துட்டு கிளம்புது முன்னால.
ஏக்கா இப்போ வந்துருவாங்க. பிரசங்க ஆரம்பிச்ச பிறகு போவாங்க. அதுக்கு முன்னாடி போய் என்னக்கா செய்ய?
அதுக்குள்ள கோயில் முடிஞ்சிரும் போ.
சும்மா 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 இருங்கக்கா.
எந்தி எந்தி செல்ல ஆஃப் பண்ணு.
அது போவாங்க. இந்த போவோம். எம்மா இருக்கிற நம்மளுக்கு இருக்க கூடாது, புலம்பி தள்ளி போவோம்.
எந்தி வாங்க வாங்க.
ம்.
இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் கர்த்தரை தேடாதவர்களாக இந்த நாட்களில் இருக்கிறோம். படைத்தவரை மறந்துவிட்டு படைப்புகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக மனிதர்கள் பணம், செல்போனு இவைகளைத்தான் நாம் அதிகமாக நேசிக்கிறோம். நாம் ஆண்டவரை தேடி அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிடலாமா?
எங்கள் நேசம் தம்பி பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, நாங்கள் உம்மை தேடாமல் ஏசப்பா, உங்களுடைய நீர் படைத்த படைப்புகளை ஏசப்பா நாங்கள் அனுதினமும் தேடிட்டோம் ராஜா. எங்களை மன்னித்தருளுமா ஜெபிக்கிறோம்ப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் சொன்னது போல ஏசப்பா, உம்மை முழு ஏசப்பா முழு மனதோடு ஏசப்பா அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மட்டும் நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த போன் பழக்கத்திலிருந்து ஏசப்பா என்ன நீங்க முற்றிலுமா விடுபட ஏசப்பா நீங்க உதவி செய்தலுமா ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசு பிதாவே.
ஆமென்.